Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 40 அடி இருக்குது. 30க்கு 40 அப்படிங்கிற சைட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து ஒரு 3 ஃபீட் வந்து ஒரு வைடில் ஒரு சின்ன ஏரியா வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து வைடு வந்து 3 மீட்டர் இருக்குது. ஸோ இதிலிருந்து முன்னாடி வந்து ஒரு சின்ன ஃபோர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிகோவில் வந்து நமக்கு டைமென்ஷன் 9 அடி 10 இன்ச்சுக்கு 9 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஏறி இப்படி வந்து உள்ளே வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி மாடி போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இது நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த சைடு வந்து கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து டைனிங் இருக்குது. டைனிங் தனியாக கிச்சன் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து கிச்சன். ஸோ இது வந்து ஈஸ்ட் சைடு. ஸோ இது வந்து சவுத் சைடு. ஸோ சவுத் ஈஸ்டில் தான் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி கிச்சன் வந்து சவுத் ஈஸ்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து இந்த பெட்ரூமுக்கு அக்சஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வெஸ்ட் சைடு அப்படிங்கிறனால சவுத் வெஸ்ட் சைடில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் போடுவோம். ஸோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மொத்தம் வந்து 3 பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. இந்த இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் வச்சு இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ லிவிங்கோட டைமென்ஷன், அதாவது ஹாலோட டைமென்ஷன் வந்து 14 அடிக்கு 2 இன்ச்சுக்கு 8 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து டைனிங் வந்து 9 அடி 10 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் 9 அடி 10 இன்ச்சுக்கு 6 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட் 4 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் இந்த டாய்லெட் வந்து 4 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் 14 அடிக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் இங்கே சாரி அட்டாச்சு டாய்லெட் இது வந்து 9 அடி 4 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து 14 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 14 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து 6 அடிக்கு 4 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு இங்கே ஒரு வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு இந்த சைடு ஒரு சின்ன விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு வந்து நம்ம வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ ஏன்னா வந்து ப்ரொவைட் பண்ணால் வீட்டுக்கு முன்னாடியே வந்து நமக்கு வென்டிலேட்டர் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.